வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் கூழ் வத்தல் செய்ய போகிறோம். இந்த வத்தல் பார்த்திங்கன்னா அரிசி ஊற வைக்காமல் மாவு அரைக்காமல் இந்த வத்தல் செய்ய போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வத்தல் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இந்த பச்சரிசியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா அஞ்சாறு முறை நல்லா கழுவிட்டு ரெண்டு நாள் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போது என்ன மாதிரியான வத்தல் வேணுமோ அது செய்யறதுக்கு தோதாக இருக்கும். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்குவேன். இப்போ வத்தல் செய்கிறதுக்கு தேவையான அரிசி ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு வத்தல் செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் அளந்து எடுத்துக்கலாம். இந்த அரிசியிலேருந்தே இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி அளந்து எடுத்துக்கலாம். அளந்து எடுத்த அரிசியை வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதில் அப்படியே இருக்கட்டும். இதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதையும் இந்த டம்ளர்லேயே அளந்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ இதை கழுவ போகிறது கிடையாது, அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நல்லா துணி வச்சு தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சர் ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ரொம்ப நைஸாக அரைப்படாது, ரவை மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க, போதும். இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா ரவையை விட கொஞ்சம் பெருசு பெருசாக தான் அரைப்படும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்ச ஜவ்வரிசியை வேற ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி அரிசியும் நம்ம சேர்த்து அரைக்கணும். மிக்சர் ஜாரில் தண்ணி எதுவுமே சேர்க்காம அரிசியும் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுவும் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மெத்தடில் கூழ் வத்தல் செய்கிறது ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அரிசியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரிசியும் பார்த்திங்கன்னா ரவை மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நர நரன்னு ரவை பதத்தில் தான் இருக்கும். இப்போ இதையும் நம்ம ஜவ்வரிசி சேர்த்துருக்கிற அதே பவுலில் மாற்றிக்கலாம். இப்போது வத்தல் செய்கிறதுக்கான மாவு அரைச்சாச்சு. இப்போ ஜவ்வரிசி மாவையும் அரிசி மாவையும் சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுடுங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. முதல்லயே தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கட்டி கட்டி ஆகிடும். ஏன்னா ஜவ்வரிசி மாவு அடியில் இருக்கும், மேலே அரிசி மாவு இருக்கிறதுனால உங்களுக்கு கட்டி கட்டி ஆகிடும். அதனால் ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வத்தல் செய்கிறதுக்கு தண்ணியோட அளவு பார்த்திங்கனாலும் நீங்கள் அரிசி எடுத்து அதே டம்ளரில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி முதல்ல ஊற்றுறேன் நான். அதுக்கப்புறம் இன்னொரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாவில் பார்த்திங்கன்னா கட்டிகள் எதுவும் இல்லாமல் நம்ம கலந்து எடுக்கணும். இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி கட்டியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. இப்போ தண்ணி பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ஒரேடியாக ஊற்றிடாதீங்க. இது பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி கொஞ்சம் ஊற ஆரம்பிக்கும், கொஞ்சம் இழுக்கும், தண்ணியும் கொஞ்சம் இழுக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அரிசி அளந்தால் அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துருக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். குக்கர் தான் எடுக்கணும்னு கிடையாது, அடி கனமாக இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா எந்த டம்ளரில் அரிசி அளந்தீங்களோ அதே டம்ளரில் எடுத்துக்கோங்க. இப்போ நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அடுத்து இந்த வத்தலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துடலாம். நான் கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். தூள் இருந்துச்சுன்னா தூள் பெருங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த பெருங்காயம் உப்பெல்லாம் கரைஞ்சி நல்லா தண்ணி கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடியாக கலந்து வச்சுருக்கிற மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரேடியாக சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. இப்போ நான் கலக்கிறேன் பாருங்கள், இதே மாதிரி கலந்து விடுங்க. பக்கத்தில் இன்னொரு அடுப்பில் ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ரெடியாக வச்சிட்ருக்கிறேன். அந்த தண்ணியும் கொதிச்சிட்ருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் கெட்டி ஆகிடுச்சுன்னா நம்ம அந்த தண்ணியை ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வத்தலுக்கு எப்போவுமே தண்ணி கரெக்டாக சொல்ல முடியாது. கூழ் வத்தலுன்னும் போது இன்னும் கரெக்டாக நம்மளுக்கு சரியான பதத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணணும். அதனால் சுடு தண்ணி ஒரு பக்கத்தில் கொதிக்க வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கலந்து விடும்போதே உங்களுக்கு தெரியும். அடுப்பு பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கலந்துக்கோங்க. கட்டியெல்லாம் எதுவுமே இல்லாமல் வருது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
இப்போ எல்லா மாவுமே இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கடைசியாக அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துட்டு அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம அரிசியும் ஜவ்வரிசியும் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அதனால் கை விடாமல் இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் கலந்து விடுறேன் பாருங்கள். இதில் கட்டிகள் எதுவுமே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் பொறுமையாக கலந்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பக்கத்தில் வச்சுருக்கிற சுடுதண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மறுபடியும் கலந்து விடலாம். இந்த மாவு வெந்து வர்ற வரைக்கும் நமக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நான் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். நமக்கு வெந்தது வந்து பார்த்திங்கன்னா தொட்டு பார்த்தாலும் தெரியும். நமக்கு மாவு பார்க்கும்போதே நல்லா பளபளன்னு வெந்து வரும். இப்போ பாருங்கள், கூழ் நல்லா வெந்து வந்துடுச்சு. கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. இப்போ மாவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா சேர்க்கணும். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இதிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம அடிக்கடி வத்தல் செய்வோம், பச்சை மிளகா தேவைப்படும். அதனால் அரைச்சி இந்த மாதிரி பாட்டிலில் சேர்த்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு நம்ம முதல்லையே போட்டுட்டோம். இப்போ இதை நல்லா கலந்து விட வேண்டியதுதான், அவ்வளோதான். நம்மளோட கூழ் வத்தலுக்கான மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரிசியை ஊற வச்சு மாவு அரைச்சி கஞ்சி காய்ச்சி அதுக்கப்புறம் வத்தல் ஊற்றுவோம். அந்த மாதிரி இல்லாமல் மிக்சியிலேயே நம்ம ஈஸியாக பவுட்ரு பண்ணி கஞ்சி காய்ச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மாடிக்கு எடுத்துகிட்டு வந்து ரெடியாக வச்சாச்சு. கஞ்சி பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வேற ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரொம்பவும் திக்காக இல்லை, ரொம்பவும் தண்ணியாக இல்லை, கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். நான் பார்த்திங்கன்னா ஒரு கவர் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு காட்டன் வேஷ்டி போட்டிருக்கிறேன். நீங்கள் பிளாஸ்டிக் கவரில் ஊற்ற போகிறீங்கன்னா கஞ்சியை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஊற்றுங்க. நான் கொஞ்சம் இப்போ லைட்டாக சூடு இருக்குது, அதுலேயே அப்படியே தான் நான் ஊற்றுறேன். இந்த மாதிரி சின்ன கரண்டியை வச்சு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. எனக்கு மாடியில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இடம் இருக்குது. ஒரு சைடு ஃபுல்லாக செடி வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வாடகைக்கு இருக்கிறவங்க ஃபுல்லாக துணி காய வச்சுருவாங்க. அதனால் வத்தல் போடுறதுக்கு இடமே இருக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த மாதிரி போடணும். இப்போ இது எல்லாமே துணி ஃபுல்லாக ஊற்றிட்டு நான் காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், வத்தல் ஃபுல்லாகவே ஊற்றியாச்சு. இது நல்லா காயட்டும். நம்ம போட்ட வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி இந்த மாதிரி லைட்டாக எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக காஞ்சிருக்குது பாருங்கள். இப்போ இன்னும் கூட நல்லா காயணும். இது நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போது நம்மளோட கூழ் வத்தல் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெண்டு நாளாக நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை துணியில் கொஞ்சம் தண்ணி தெளித்து எடுத்தால் தான் வரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த வேஷ்டியில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வத்தல் எல்லாமே எடுத்துடலாம். இந்த வேஷ்டியில் பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சமாக தெளிக்கணும். ரொம்ப தண்ணி தெளிச்சிங்கன்னா வத்தல் நல்லா சொத சொதன்னு ஆகிடும். அதனால் லைட்டாக இது மாதிரி தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா வத்தல் ஈஸியாக எடுக்க வரும். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ தண்ணி தெளித்ததுக்கப்புறம் பாருங்கள், வத்தல் சூப்பராக எடுக்க வருது பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துடலாம். கொஞ்சம் ஈரம் இருந்தால் தான் நமக்கு வத்தல் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக அழகாக எடுக்க வருது பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ துணியில் இருந்தால் வத்தல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி காய வச்சுருக்கிறேன். இது நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காயட்டும். இப்போ நம்மளோட வத்தல் சூப்பராக காஞ்சிடுச்சு. எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு பாருங்கள். இப்படி சத்தம் வருது பாருங்கள். இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்கும். வண்டு பூச்சி எதுவுமே வராது, சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த வத்தல் எப்படி இருக்குது அப்படின்றத பொரித்து பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரே ஒரு வத்தல் மட்டும் போட்டுட்டு எப்படி பொரிஞ்சு வருதுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகணும். பாருங்கள், எண்ணெய் சூடாகலை. இதை எடுத்துட்டு திரும்ப கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற வத்தலை போடலாம். வத்தல் நல்லா சூப்பராக பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு அஞ்சாறு வத்தல் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சு வருது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
நம்மளோட கூழ் வத்தல் சூப்பராக இருக்குது பாருங்கள். கட்டாயம் ஒரு முறை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்சு மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் ஈஸியாக கூழ் வத்தல் எப்படி செய்கிறதுன்றதை செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.